அனைவருக்கும் வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தேர்வு எழுத உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் திட்டமிட்டபடி இத்தேர்வினை மிகச் சிறப்பான முறையில் தேர்வெழுதி அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று pg trb தேர்வு தொடர்பாக முக்கியமான செய்தி குறிப்பு வந்து நமக்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எவ்வளவு பேர் வந்து விண்ணப்பித்திருந்தாங்க அப்படிங்கிற தகவல்லாம் நமக்கு கொடுத்துருந்தாங்க. முன்கூட்டி ஹால் டிக்கெட்லாம் வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த தேர்வு மையம் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்களோ தேர்வுக்கு முந்தைய நாளே பார்வையிட்டு உறுதி செய்து கொள்ளலாம் என தேர்வர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த தேர்வு தொடர்பாக சந்தேகங்கள் இருந்ததுன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தொடர்பு அலுவலர் வந்து நியமிச்சிருக்காங்க. அவங்களுடைய அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் வந்து தேவை இருக்கிறவங்க வந்து அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விவரங்களுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தேர்வு நாள் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. தேர்வு நேரம் காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை அனைத்து தேர்வர்கள். காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை பிடபிள்யூடி தேர்வர்கள் மட்டும். தேர்வு கூட நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் விவரங்களை trb இணையதளத்தில் சரிபார்த்து தேர்வு நாளுக்கு முன்னதாக பதிவிறக்கம் செய்து போதுமான நகல்களை வைத்து கொள்ளவும். சரிங்களா? ஹால் டிக்கெட் எடுத்து அதை ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. தேர்வு நாளன்று, அதாவது பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை எட்டு முப்பது மணிக்கு தேர்வு மையத்திற்கு எக்ஸாம் சென்டர் வருகை புரிதல் வேண்டும். தேர்வு மையத்தில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தேர்வறை எண் மற்றும் இருக்கை எண் விவரங்களின்படி குறிப்பிட்ட நேரத்திற்குள் தேர்வறைக்கு சென்று உரிய இருக்கையில் அமர வேண்டும். தேர்வு மைய நுழைவு வாயில் சரியாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு மூடப்படும். இதன் பிறகு கண்டிப்பாக தேர்வர்கள் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தேர்வறையில் தங்களின் அடையாளம் சரிபார்ப்பின் போது ஆதார் அட்டை அல்லது பேன் அட்டை அல்லது பாஸ்போர்ட் அல்லது டிரைவிங் லைசன்ஸ் ஏதேனும் ஒன்றின் அசலை ஒரிஜினல் கண்டிப்பாக காண்பிக்க வேண்டும். Photo I D. தேர்வின் போது ஓஎம்ஆர் விடைத்தாள் படிவம், வருகை பதிவு படிவம் ஆகியனவற்றை ஷேர்ட் அதாவது பூர்த்தி செய்வதற்கு ஷேர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பூர்த்தி எல்லாமே பார்த்திங்கன்னா போதுமான டிரான்ஸ்பரண்ட் கருப்பு my ball point பேனாவை எடுத்துக்கொள்ள வேண்டும், எடுத்து வர வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஏற்கனவே சொன்னோம். ரெண்டு பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து உங்களுக்கு அலௌடு உண்டு. தேர்வறைக்குள் கைபேசி, எலக்ட்ரானிக் பொருட்கள், எலக்ட்ரானிக் கைக்கடிகாரம், கால்குலேட்டர், கையேடுகள் போன்றவற்றிற்கு கண்டிப்பாக அனுமதி இல்லை. அரசினால் நடத்தப்படுகின்ற இத்தேர்வு சார்ந்து தேர்வு மையம் மற்றும் தேர்வறையில் வழங்கப்படுகின்ற வழிகாட்டுதல்களை தவறாது பின்பற்ற வேண்டும். இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் சிறப்பான முறையில் தேர்வு எழுத தான் போகிறீங்க. டென்ஷன் ஆகவே ஆகாதீங்க, கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. நீங்கள் படித்ததுலேருந்து தான் வினாக்கள் வரப்போகுது. அப்படி வரக்கூடிய வினாக்களுக்கு நீங்கள் சரியான முறையில் தான் விடையளிக்க போகிறீங்க. நீங்கள் எல்லாருமே பிஜி அசிஸ்டன்ட் ஆக தான் போகிறீங்க. உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. நான் ஏற்கனவே என்னென்ன சொல்லணும்னு நினச்சேனோ அதெல்லாம் சொல்லியாச்சு. நீங்கள் மறக்காமல் ஹால் டிக்கெட் எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் இருக்கணும். பிளாக் பால் பாயிண்ட் பென்னால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் நம்பர் எழுதுறது எல்லாமே பிளாக் தான் யூஸ் பண்ணணும். ஜெல் பேனா கிடையாது, நார்மலாக பால் பாயிண்ட் பென்னு தான். சரிங்களா? பிளாக் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து வாட்ச் வந்து கட்டிட்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. வாட்ச் வந்து நார்மலாக எலக்ட்ரானிக் வாட்ச் இல்லாமல் நார்மல் வாட்ச் வந்து நமக்கு வந்து அலௌடு தான். சரிங்களா? அதனால் நீங்கள் அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து நமக்கு பெல்லும் அடிப்பாங்க. நீங்களும் அந்த நார்மல் வாட்ச் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து உங்களுக்கு அலௌடு வந்து உண்டு. அந்த டைம் வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. திட்டமிடுங்கள். முன்னாடியே நீங்களே முடிவு பண்ணீங்க, நம்ம எப்படிலாம் தேர்வு எழுத போகிறோம் அப்படிங்கிறத நீங்களே முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்றப்போல் நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களோ அதே போல் நீங்கள் செயல்படுத்தணும். கட்டாயமாக நேர மேலாண்மை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து அரை மணி நேரத்துக்கு கூடுதலாக எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா நமக்கு வந்து அப்படி கூடுதலாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டைம் வந்து நம்ம சரியான முறையில் திட்டமிடவே முடியாது. அதனால் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பத்து மணிக்கு நமக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா முடிந்த அளவுக்கு பத்தரைக்கு முன்னாடியே இந்த முப்பது வினாக்களுக்குமே நம்ம ஷேர் பண்ணி முடிச்சிருக்கணும். டூ மார்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல் இருபது வினாக்களும் டூ மார்க் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே போல் பார்ட் பி தான் நமக்கு வந்து ரேங்கிங்க்கு வந்து நமக்கு எடுத்துப்பாங்க. எல்லாருக்குமே தெரியும். பார்ட் பியில் எடுக்கக்கூடிய மார்க்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பார்ட் பியில் நூற்றி ஐம்பது வினாக்கள் வரும். அதாவது வினாயன் முப்பத்தி ஒன்றுலேருந்து வினாயன் நூற்றி எண்பது வரைக்கும் இருக்கும். அந்த நூற்றி ஐம்பது வினாக்களுமே கட்டாயமாக எல்லா வினாக்களுமே நீங்கள் படித்து பார்த்து தான் விடையளிக்கணும். தெரியாத வினாக்களில் அதிக நேரங்களை செலவிட்டு தவறான விடையளிப்பதை விட உங்களுக்கு நன்கு தெரிந்த வினாக்கள்லாம் நிறைய இருக்கும். அதனால் எல்லா வினாக்களுமே நீங்கள் படித்து பார்த்து தான் விடையளிக்கணும். டைமை வந்து சரியாக கீப்பப் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் ஒரு பெல் அடிப்பாங்க. குறைந்தது ஒரு பெல்லுக்கு வந்து நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இல்லாமல் மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்குள்ளார குறைந்தது இருபத்தஞ்சி வினாக்களுக்காவது நம்ம ஷேர் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த நமக்கு வந்து எஜுகேஷன் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வியை இரண்டு முறை வாசித்து பாருங்கள். நான்கு விடைகளையும் பார்த்த பிறகு அப்புறமேட்டு விடை வந்து முடிவு செய்கிறது உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிந்த அளவுக்கு எல்லா வினாக்களுக்குமே விடையளிங்க. அதே போல் தேர்விற்கு முதல் நாள், அதாவது நாளைக்கு தேர்வு அப்படின்னா முதல் நாள் இரவு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உறக்கம் உறக்கம் வந்து குறைந்தபட்சம் ஒரு நான்கிலிருந்து ஆறு மணி நேரமாவது நீங்கள் உறங்குறது வந்து ரொம்ப அவசியமானது. உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. உடலளவிலும் மனதளவிலும் உங்களை நீங்கள் இந்த தேர்விற்கு தயார்படுத்தி கொண்டு மிகச் சிறப்பான முறையில் தேர்வெழுதி நீங்களும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.